ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னா சபரிமலை நோக்கி பயணத்தில் தான் இருக்கோம். சபரிமலை நோக்கி பயணத்தில் பம்பை வந்திருக்கோம். இப்போ நாங்கள் காலையில் ஒரு 3 மணி போல் நிலக்கல் வந்தோம். நிலக்கல்லேருந்து அங்கேருந்து எல்லாம் ரெடியாகி பஸ் ஏறி பம்பை வந்து சேர்ந்துட்டோம். பாருங்க, நம்ம கூட வந்தவங்க எல்லாரோட துணி ஃபஸ்ட்டு அவங்க வச்சு நின்று இருக்காங்க. அடுத்தது நம்ம குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் அவங்க போயிட்டு குளிப்பாங்க. ஆனால் ட்ரெஸ்ஸை வச்சுட்டு போக முடியாது. உன்னை காட்டவா? இவங்க தான் என் கூட வந்துக்கிற குட்டி கன்னிசாமி. குளிச்சுட்டு வந்துட்டாங்க. செம குளிர்னு நிற்கிறாங்க, நடுங்கி நிற்கிறாங்க. இருமுடிக்கு எல்லாத்துக்கும் கற்பூரம் காட்டிட்டு அப்படியே கிளம்புறாங்க. பாருங்க, எங்கள் இதுதான். இதில் ஒருத்தர் வந்து 18வது வருஷம் வராரு. ஸோ அதனால் வந்து ஒரு தென்னங்கன்று எடுத்து வந்து அங்கே மேலே வந்து வைப்பாங்க. அதுக்கு எடுத்துகிட்டு வராங்க. சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அடுத்து இருமுடி எடுத்து குருசாமி தலையில் வைப்பார். அப்புறம் கிளம்ப வேண்டியதான். சரணம் பாடிக்கின்னு மேலே போயினே இருக்க வேண்டியதான். ஆனால் அந்த க்யூ வந்து கொஞ்சம் நீளமாக இருக்குது. அது எல்லாத்தையும் தாண்டி போகணும் மேலே. ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆகிட்டு எல்லா சாமியும் நம்ம கிளம்புறோம். இதுக்கப்புறம் போயிட்டு கன்னிமூல கணபதிக்கு ஒரு தேங்காய் போட்டு அப்புறம் வந்து ஆன்லைனில் பதிஞ்சதை காட்டி உள்ளே போக வேண்டியதான். ஒரு க்யூ நிற்கிது, அந்த க்யூ கிராஸ் பண்ணி நம்ம போகணும். போகலாம். இப்போ நம்ம கீழேருந்து மேலே ஏறி கன்னிமூல கணபதி கிட்ட வந்திருக்கோம். கன்னிமூல கணபதி கிட்ட ஒரு தேங்காவை போட்டுட்டு அடுத்து க்யூவில் போயிட்டு நிற்க வேண்டியதுதான். ஆன்லைன் முன்பதிவு நம்ம பதிஞ்சு வச்சுருக்கோம். அதை காட்டிட்டு எல்லாம் உள்ளே போக வேண்டியதான். அப்புறம்
முருகன் அடிக்கிற
ஒரு சில தேங்காய் உடையாமலே ஓடிடுது. ஆன்லைனில் பதிஞ்சிக்கிற பதிவு இங்கே தான். இங்கே தான் வந்து உள்ளே விடுவாங்க, செக் பண்ணி உள்ளே விடுவாங்க. இந்த கியூ தான், இந்த கியூ தான். இந்த லைனில் தான் போகணுங்க. கியூவில் அப்படியே போயினே இருக்க வேண்டியதான். உள்ளே செக் பண்ணி உள்ளே அனுப்பிடுவாங்க. நான் பார்த்துக்கிறேன் விடு.
செக் பண்ணிட்டாங்க, நம்மள அனுப்புகிறாங்க உள்ள. என்ட்ரன்ஸில் இந்த இளநீருக்குன்னு தனி ஒரு கூட்டம் தாங்க. அது இளநீர் சாப்பிட்றதுக்குன்னு நிறைய பேர் வருவாங்க. வேறு காலையில் பனி பெய்யுது, அந்த பனி பெய்யிடும் கிளம்புறோம். இதில் என்ன ஒன்றுன்னா, போகிறவங்களோட வரவங்க தான் அதிகமாக இருக்காங்க. நிறைய பேர் வந்து சாமி பார்த்துட்டு நிறைய பேர் வராங்க. எங்களுக்கு ஆப்போசிட்லேயும் வராங்க, அந்த சைட்லேயும் வராங்க, ரெண்டு பக்கமும் வராங்க. இங்கே பாருங்க இளநீர் கடையை. இதில் வந்து ஆரம்பம் மலையேற்றம். இதில் வந்து அப்படியே அப்பில் போயினே இருக்க வேண்டியதான். மலையேற்றத்தை டோலி, முடியாதவங்கள கூட்டம் வர்றதுக்கான டோலி. நாங்கள் சும்மா விசாரித்து பார்த்தோம் எவ்வளோன்னு. ஃபஸ்ட்டு வந்து 5000 ரூபா சொன்னாங்க. அப்புறம் வந்து என்ன கம்மி பண்ணி சொல்ல முடியுமான்னு சொன்னேன். 250 ரூபா கம்மி பண்ணாங்க. அதுதான் ஃபைனல், வேறு பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க. 4750 ரூபாயாம். இப்போ வந்து நம்ம வந்து நீலிமலை பாட்டம் ஆரம்பம். பாட்டம்லேருந்து இப்போ வந்து நீலிமலை டாப் வந்துட்டோம். அடுத்தது அப்பாச்சி மேடு. நீலிமலை டாப் வந்தாச்சு. எந்த வருஷமும் இல்லாமல் இந்த வருஷம் நம்ம கூட வர சாமிங்க யாரும் உட்காராம அப்படியே ஏறினே இருக்கிறாங்க. என்ன தெரியல, அப்படி ஒரு எனர்ஜி போல அவங்களுக்கு. இன்னும் அந்த பனிப்பொழிவு நிற்கலல்ல? இல்லை இல்லை, இன்னும் அப்பாச்சி மேடு ஏறவே இல்லைல்ல. நீலிமலை மட்டும் தான் ஏறிருக்கான். நம்ம கூட வந்த சாமியை காணோம். ஸோ அவரை எங்கே தேடுறது? இது வந்துட்டாருங்க, இவர் தாங்க. இதில் என்னென்னா, நம்ம போகிறவங்களோட வரவங்க கூட்டம் அதிகமாக இருக்குது. எல்லாம் ஒரே பக்கமாக வராங்க. அவங்க நம்மளுக்கு வழி விடாமல் இறங்குறாங்க. அதுதான் கஷ்டமாகுது. இல்லைன்னா போயிடலாம். ஆரம்பிச்சிருச்சு, விடிஞ்சும் போயிடுச்சு. அப்பா இப்போதான்ப்பா தண்ணியா தண்ணி குடிக்க போகிறேன். சரி, விடிஞ்சு போயிடுச்சுங்க. பரவாயில்ல. இல்லை, இப்போ ரோடு நல்லா போட்டிருக்காங்கல்ல, பாதை நல்லா போட்டிருக்காங்க முன்னோட இப்போ பரவாயில்ல. அதனால் வந்து சிரமம் தெரியல, ஈஸியாக போயிடும். இவர் வந்து கன்னிசாமி, அவர் வந்து குருசாமி.
இப்போ வந்து நிறைய ஸ்பெஷல் பண்ணி தந்திருக்காங்க. இது போல் இதுக்கு முன்னாடி இது போல் ரெண்டு பக்கமும் இருக்காது. இப்போ பிரிச்சிருக்காங்க 3 பக்கமாக. இந்த இடம் ஃப்ரீயாக இருக்குது. ஆனால் அங்கே பாருங்கள், மேலே பாருங்கள், அந்த இடத்த பார்க்கும்போது ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க எல்லாம். இந்த ஏத்தம் ஏறுற இடத்துல மட்டும்தான் அந்த கொஞ்சம் ஸ்லோவாக ஏறுறாங்க. மற்றவங்க கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கிற இடத்துலலாம் குயிக்காக போயிடுறாங்க. அந்த இடத்துல கூட்டம் இருக்க மாட்டுது. இதுக்கு முன்னாடிலாம் இப்படி விட மாட்டாங்க, ஒரே பக்கத்தில் இறங்குறதுக்கு. ஏறுறது ஒரு பக்கம், இறங்குறது ஒரு பக்கம், அப்படி தான் விட்டுருந்தாங்க. இப்போ அவங்க தெரியாமல் வராங்களா எப்படின்னு தெரில. ஒரே பக்கம் வர்றதுனால எங்களுக்கு ஏறுறது கஷ்டமாக இருக்குது. ஏன் ஏறுறது கஷ்டம்னா அவங்க வந்து நம்ம ஏறும்போது வந்து மறிக்கிறாங்க எதிர்க்க. அவங்களும் வரும்போது நம்ம அதை மறித்து மறித்து போகிறதாகுது. அதுதாங்க. நீலிமலையை முடிச்சுட்டு கொஞ்சம் தூரம் நடந்து வந்தோம். அதுக்கப்புறம் வந்து அப்பாச்சி மேடு ஸ்டார்ட் ஆகுது. இதுலேருந்து இப்போ தான் கொஞ்சம் ஒருத்தவங்களை வந்து ஸ்ட்ரெச்சரில் தூக்கின்னு போனாங்க. ஏதோ ப்ராப்ளம் ஆகிட்டு இருக்குது அவங்கள. சரி வீடியோ எடுக்கலாம் பார்த்தேன், சரி வேணாம் அப்படின்னு விட்டுட்டேன். இது அப்பாச்சி மேடு பாட்டம். இது ஏறினதுக்கப்புறம் கொஞ்சம் ரிலீஃப் ஆகும் எல்லாருக்கும். ஏன்னா இதுதான் கொஞ்சம் ஹையாக இருக்கும். சொல்லுங்கள். ஆனால் எல்லா இடத்துலையும் வந்து மெடிக்கல் கேம்ப் இருக்குங்க. எல்லா இடத்துலையுமே வச்சுருப்பாங்க. தமிழில் போடா அவசர சா எந்த போட்டுக்கிறாங்க பாரு.
வேணாண்டா, பாட்டில் வாங்கிக்கலாம்டா.
இந்த தடவை அதிகமாக டோலி பார்க்கல தானே நம்ம தூக்கின்னு போடுறத. தண்ணி கேட்டால போய் தண்ணி குடிப்போம்.
சரி பார்த்து வா.
குடி தண்ணி ஃபுல்லாக கீழே சிந்தி நடக்க முடியாத அளவுக்கு வழுக்குது. ஆக்சுவலாக நாங்கள் பயந்துனே வந்தோம், அட எங்கே அடிச்சு அடிச்சு விட போகிறாங்களோன்னு. ஏன்னா ஒரு 2 வருஷமாக வந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம். பரவாயில்ல அந்த வருஷம். இங்கே பாருங்கள், தண்ணியோட கலர் இதுதான்.
அது நாக்கு மண்ணு அடிச்சிங்கன்னா அதிகமாக குடிச்சிட போகிற, அப்புறம் கோமா போகிற.
மூலிகை தண்ணின்னு சொன்னாங்க. இதுதான் தண்ணியோட கலர்.
தண்ணி அதிகமாக குடிச்சிட போகிறேன்.
ஆமாம், கொஞ்சம் இதுக்கு முன்னாடி மீடியமாக இருக்கும். இப்போ மூலிகை தண்ணின்ட்டு அதில் வந்து இப்போ நிறைய அந்த கஷாயத்தை கலந்துருக்காங்க போல். அது ரெட் கலரில் வேலை இருக்கா, கற்பூர வாசனை போல் கலந்து வருது.
நம்ம அந்த மலை ஏற இடத்துல அப்பாச்சி மேடு தான் ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். அதுவும் இப்போ நம்ம ஏற போகிற பாருங்க, இந்த பாதை தான் ரொம்ப இதாக இருக்கும். அதில் செங்குத்தாக இருக்கும். எல்லாம் கொஞ்சம் சிரமப்பட்டு ஏறுவாங்க. ரொம்ப வேறு வேடு வரவங்களுக்கு பாருங்கள், ஃபேன் வச்சு விட்ருக்காங்க. வந்து கொஞ்சம் அந்த ஃபேனில் நின்றுட்டு வருவாங்க. அந்த இடத்துல எப்பவுமே வருஷம் வருஷம் இருக்கும். இங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து குல்காம் டீ விற்பாங்க. அதுதான் எனர்ஜிக்காக வாங்கி வைக்கிறாங்க. பாருங்க, பாக்கெட்டில் வாங்கி போட்டு போவாங்க.
വഴിപാടായ അപ്പാച്ചിമേട്ടിൽ സമർപ്പിക്കാം. സ്വാമി അയ്യപ്പനെ കാണാനെത്തുന്ന ഭക്തർക്ക് അപ്പാച്ചിമേട്ടിൽ ഉണ്ട വഴിപാട് സമർപ്പിച്ചു.
ஏதோ உண்டை வழிபாடுன்னு சொல்லி இதை வச்சுருக்காங்க. ஆனால் என்னன்னு தெரியல. அவ்வளோதான் சாமி, நம்ம அப்பாச்சி மேடை வந்து பாதி கடந்துட்டோம். படிங்க இப்போ இது போல் போட்டதுனால வந்து உண்மையாகவே ரொம்ப ஈஸியாக இருக்குது. இதுக்கு முன்னாடிலாம் இந்த ரெண்டு மலையும் நாங்கள் வந்து நிற்காம வந்திருக்க மாட்டோம். எப்படியும் ஒரு 10 இடத்துல வச்சு உட்காந்து உட்காந்து வந்திருப்போம். ஆனால் இப்போ வந்து ஒரு இடம் கூட நிற்காம இந்த ரெண்டு மலையும் நாங்கள் ஏறின்னு இருக்கோம். அந்த அளவுக்கு கொஞ்சம் சுலபமாக இருக்குது ஏறுறதுக்கு.